எம்மை படைத்தவரே, பாதுகாப்பவரே, பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். உந்தன் சமூகமதில் இந்த நேரமதில் கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். பாதைக்கு வெளிச்சம் வசனம், பாதைக்கு வெளிச்சம் வசனம்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த யூடியூப் திருப்பணியை நீங்கள் ஜெபத்தினாலும் ஆதரவினாலும் தாங்குங்கள். உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்தி இதை சப்ஸ்கிரைப் பண்ணும்படியாக உங்களை மிகுந்த அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். நான்காம் அதிகாரத்தை நாம் கற்று வருகிறோம். நான்காம் அதிகாரத்தின் காரியங்களிலே ஆண்டவர் அநேக உண்மைகளை நமக்கு நினைவுபடுத்தி கொண்டே இருக்கிறார். கர்த்தருக்குள் நிலைத்திருத்தல், கர்த்தருக்குள் ஒரே சிந்தையாய் இருத்தல், கர்த்தருக்குள் மகிழ்ந்திருத்தல், என்னுடைய ஜெப வாழ்வு எப்படி இருக்க வேண்டும், இதை குறித்தெல்லாம் ஆண்டவர் நம்மோடு கூட பேசி இருக்கிறார். இப்பொழுது நான்காம் அதிகாரத்திலே 7-8 வசனங்களை மையமாக வைத்து சில காரியங்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். எட்டாவது வசனத்தினுடைய கடைசி சொற்றொடர் இவ்விதமாய் முடிகிறது: சிந்தித்துக் கொண்டிருங்கள், சிந்தித்துக் கொண்டிருங்கள். கிறிஸ்தவ வாழ்வு நிலைத்திருப்பதற்கும் வளருவதற்கும் நமக்கு ஒரு ஆற்றல் தேவை, ஒரு கூடுதலான வல்லமை தேவை, கூடுதலான ஒரு ஆற்றல் தேவை. இது எப்பொழுது சாத்தியமாகும் என்றால், என்னுடைய சிந்தனையிலே ஒரு தெளிவான நிலைப்பாட்டை நான் மேற்கொள்ள வேண்டியது அவசியம். என்னுடைய சிந்தனையிலே நான் எதை அனுமதிக்க வேண்டும் என்பதை நான் தீர்மானிக்க வேண்டும். என்னுடைய சிந்தனையிலே போய் சென்றடைவதற்கென்று இந்த உலகத்திலே அநேக விஷயங்கள் இருக்கிறது. நான் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நான் கேட்பதின் வாயிலாக, பார்ப்பதின் வாயிலாக, என்னோடு கூட தொடர்பு கொண்டு எனக்கு வருகிற செய்திகளின் வாயிலாக அநேக விஷயங்கள் என்னுடைய சிந்தனைகளை போய் தொடுகிறது. இந்த சிந்தனைகளை தொடுகிற விஷயங்கள் அநேக நேரங்களிலே என்னோடு இருக்கிற மனிதர்களை குறித்த புரிந்து கொள்ளுதலிலே மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. சில நேரங்களிலே அந்த மாற்றம் தீயவையாகவும் மாறிவிடுகிறது. அதே நேரத்தில் என்னுடைய செயல்பாடுகளிலும் மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. எனவேதான் பவுலடியார் சொல்லுகிறார், நீங்கள் சரியான காரியங்களை சிந்தனை செய்யுங்கள். உங்களுடைய சிந்தனையிலே எதை அனுமதிக்க வேண்டும் என்பதை தீர்மானித்துக் கொள்ளுங்கள். நான் அந்த பகுதியை படிக்கிறேன், கேளுங்கள். எட்டாவது வசனம், கடைசியாக உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள். அந்த வசனம் முழுவதையும் நீங்கள் தொடர்ச்சியாக படித்து பார்ப்பீர்கள் ஆனால் அது உங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளும். எதெல்லாம் நம்முடைய வாழ்விலே கிறிஸ்தவ வாழ்வுக்குரிய ஆற்றலுக்குரிய காரியமாய் இருக்கிறதோ அவைகளை எல்லாம் உங்களுடைய சிந்தனையிலே பதித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய சிந்தனையிலே நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒருவேளை இதை புரிந்து கொள்வதற்கு இவ்விதமாய் சொல்ல விரும்புகிறேன். நம்முடைய சிந்தனை என்பது ஒரு கணினி மாதிரி, கம்ப்யூட்டர் மாதிரி. எதையெல்லாம் நாம் ஃபீட் பண்ணுகிறோமோ, எதையெல்லாம் அதற்குள்ளாக நாம் பதித்து வைக்கிறோமோ அதை குறித்த காரியங்களிலே மிக தெளிவான பதிலை நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். நம்முடைய சிந்தனைகளிலே ஒழுக்கமான காரியங்களை, கற்புள்ள காரியங்களை, நேர்மையான காரியங்களை நாம் ஏற்றுக்கொள்வோம் என்றால் என்னுடைய பதில் அல்லது என்னுடைய பதில் செயல் இவை எல்லாமே நீதி உள்ளவைகளாக கிறிஸ்தவ வாழ்வின் சாட்சியை வெளிப்படுத்துவதாக அமையும் என்பதிலே சந்தேகமே இல்லை. இப்பொழுது நமக்குள்ளாக ஒரு சிறிய வினா எழும்புகிறது. ஒழுக்கம் எது என்பதை எப்படி கற்றுக்கொள்வது, கற்பு எது என்பதை எப்படி நிர்ணயம் செய்வது என்று சொல்லலாம். இந்த இடத்துல நான் இன்னொரு காரியத்தையும் சேர்த்து சொல்ல விரும்புகிறேன். கடவுளுடைய வார்த்தை நம்முடைய சிந்தனையிலே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தையோடு எந்த அளவுக்கு ஒரு உறுதியான உண்மையான தொடர்பை வைத்திருக்கிறீர்களோ, if you have very sincere and consistent relationship with the word of God, அது உங்களுடைய சிந்தனைகளிலே பரிசுத்தத்தை, ஒழுக்கத்தை, நேர்மையை, நீதியை அது வெளிப்படுத்துவதற்கு நமக்கு ஆற்றல் தரும். எனவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கடவுளுடைய வார்த்தை என் பாதைக்கு வெளிச்சம். என்னுடைய பாதையிலே நான் செல்ல வேண்டிய காரியங்களை கற்றுக்கொள்வதற்கும் அதை நிறைவேற்றுவதற்கும் அது எனக்கு வெளிச்சத்தின் ஆற்றலாய் இருக்கிறது என்று சொல்லுகிறார். அருமையானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையின் மூலமாய் நாம் கற்றுக்கொள்ளுகிற உண்மையை, ஒழுக்கத்தை, நேர்மையை, நீதியை, கற்புக்குரிய காரியங்களை நம்முடைய சிந்தனையிலே பதித்து கொள்ள ஆண்டவர் அழைக்கிறார். இந்த நாளிலே அந்த ஒரு தீர்மானத்தோடு இந்த திருமறை ஆய்வினை நாம் நிறைவு செய்வோம். ஆண்டவரே, என்னுடைய சிந்தனைகளை பரிசுத்தப்படுத்தும், என்னுடைய சிந்தனைகளிலே உம்முடைய வேத வசனத்தின் பிரதிபலிப்பு காணப்படட்டும் சுவாமி என்று நாம் நம்மை அர்ப்பணித்து வேத வசனத்தோடு உறுதியான, தொடர்ச்சியான, உண்மையான தொடர்பை நாம் மேற்கொள்வோமானால் நம்முடைய சிந்தனையின் வழியாய் சாட்சி வாழ்வு வெளிப்படும். நம்முடைய சிந்தனையின் வழியாய் கிறிஸ்தவ வாழ்வை நிறைவேற்றுவதற்குரிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட கிருபையை ஆண்டவர் நம் அனைவருக்கும் தருவாராக. ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த வேளைக்காக மீண்டும் நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். கிறிஸ்தவ வாழ்வுக்குரிய ஆற்றல் எங்கிருந்து கிடைக்கும் என்பதை நாங்கள் கற்று வருகிறோம். உம்முடைய வார்த்தையின் வழியாய் நாங்கள் கற்றுக்கொள்ளுகிற காரியங்களை எங்களுடைய சிந்தனையிலே பதித்து அதன் மூலமாய் கிறிஸ்தவ வாழ்வின் ஆற்றலை பெற்றுக்கொள்ள எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நிமித்தமே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you all.
எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். Pathaikku Velicham வசனம், பாதைக்கு வெளிச்சம் வசனம்.